வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். யாராக இருந்தாலும் சாலையில் போகும்போதோ கடக்கும்போதோ ஃபோன் பேசிட்டு போகிறது போகாதீங்க. அதேமாரி அவங்க கண்ணாடியில் வந்து பார்த்துட்டு வர்ற வாகனங்கள் வந்து ஸ்லோவாக வருதுன்ற மாதிரி வாகனத்தை திருப்பாதீங்க. இன்றைக்கி காலையில் தான் விஎஸ்பி காலேஜ் எதற்கால என்னுடைய ஃப்ரெண்டோட சன், அதாவது வந்து எங்களுக்குள்ள பழக்கம், ஃப்ரெண்ட்ஸுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வயசு இல்லைல்ல, அவங்களுக்கு ஏஜ் அதிகம் தான். அவங்களும் எனக்கு நாங்களாம் ஃப்ரெண்டாக இருந்தோம். எனக்கு இன்றைக்கி பஸ்ஸில் போகும்போது பார்த்துட்டு போகிறேன், அது யார் பெற்ற பிள்ளையோ அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் போனேன். கடைசியில் பார்த்தா அது என் ஃப்ரெண்டோட பையன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கே அந்த பையன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும், வேறு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, வாகனத்தை ஓட்டும் போது கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்து ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க. அதேமாதிரி போகும்போது இப்படி சைடு சைடு மிரரில் பார்த்து போகாதீங்க. என்ன தான் ஒரு வேகமாக இருந்தாலும் அதை பார்த்து பார்த்து நின்று நிதானமாக போங்க ஃப்ரெண்ட்ஸ். யாராக இருந்தாலும் ஃபோன் பேசாதீங்க. அப்படி ஒரு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வருது அப்படின்னா ஒரு ஓரங்கட்டி நிறுத்திட்டு போங்க. இன்றைக்கி தான் ஹெட்ஃபோனு அது இதுன்னு நிறைய இருக்குல்ல, அந்தமாரி வச்சுட்டு போங்க. செல்ஃபோன் பேசிட்டு ஓட்டாதீங்க. அதேமாரி மிரரில் தூரத்தில் வருதுன்னு போகாதீங்க. அந்த தம்பியை லாரி லாரி ஏறிடுச்சு அந்த தம்பி மேலே. அந்த வண்டியை காயலாங்கடையில் போட்டால் கூட எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தனித்தனி பார்ட்டாக பிரிஞ்சிச்சு. ஒரு பொண்ணு ஒரு பையன் தான். இப்போ தான் அந்த பொண்ணுக்கே கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது. இந்த பையனுக்கு தான் அடுத்து பார்க்கணும். அந்த பையனும் வேலைக்கு போய்கிட்டு இருந்தது. இன்றைக்கி காலைல தான் இப்படி ஆயிடுச்சு. என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. தம்பி நல்ல பையன், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. அவன் பாட்டுக்கு வேலைக்கு போனால் வீட்டுக்கு வந்துட்டுருப்பான். அப்படி இருக்கிற பையன். அதாவது வண்டி ஓட்டுங்க, நிதானமாக ஓட்டுங்க. எமர்ஜென்சியாக ஃபோன் வந்ததுன்னா கூட ஓரங்கட்டி நிறுத்தி வண்டியை விட்டு எட்ட வந்து பேசுங்க. இல்லை ஹெட்ஃபோன் ஏதாவது போட்டுக்கிட்டு கூட போங்க. எதிர்காப்புலையே வரும்போதும் பார்த்து போங்க. சாலை விதிகளை கொஞ்சமாவது கடைப்பிடிங்க. ஹெல்மெட்டு நம்ம தலையை காக்கிறதுக்கு தான். அதை கொண்டு போய் வண்டிக்கு மேலே சொருவிட்டு போகிறது, அதேமாரிக்கி அசால்ட்டாக போகிறது. அதாவது நீங்கள் போயிடுவீங்க, போனால் எப்போ போனாலும் போகிறது தானேன்னு. ஆனால் உங்களை நம்பியே இருக்கிற பெற்றவங்க, குழந்தைய பெற்று ஈ எறும்பு அண்டாமல் பசிக்குமேன்னு சோறு கொடுத்து, விற்குமேன்னு தண்ணி கொடுத்து நம்மள நல்லா பார்த்துக்குன்னு தானே ஒரு வாரிசை உருவாக்கி வளர்க்குறாங்க. ஒரு 2 செகண்ட், ஒரே 2 செகண்டுக்குள்ளே ஏறிடுச்சு. அது யாருடைய பையன்னு எனக்கும் தெரியாது. இப்போ சாயங்காலம் தான், இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி அங்கேருந்து வர்றதுக்குள்ளே. பாடியில் எடுத்துட்டாங்களா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போகணும். ஆனால் அது இதேமாரி வந்து யாருமே தயவுசெய்து இந்த தப்பை பண்ணாதீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் சரி, வண்டி நிறுத்தி நிதானமாக போங்க. சடனாக திரும்பாதீங்க. ஒரு ஓரமாக போங்க, ஓரமாக வாங்க. யாரையும் வேடிக்கை பார்த்துட்டு எங்கேயுமே கிராஸ் பண்ணாதீங்க.